அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் டாக்டர் ஜேபி. இன்றைய வீடியோவில் பஞ்சபூதங்கள் என்றால் என்ன, இது குறித்து சற்றே காணலாம்.
இந்த ஐந்து பூதங்கள் எவை எவை என்று பார்த்தால், முதல் பூதம் ஆகாயம், அடுத்ததாக காற்று, நெருப்பு, நீர், நிலம். இந்த ஐந்து பூதங்களின் சேர்க்கையால் உருவானதே அண்டம். இந்த ஐந்து பூதங்களின் சேர்க்கையால் உருவாவதே இந்த பிண்டம். இப்போ அண்டத்தில் உள்ளதே பிண்டம் என்பது இங்கும் பொருந்தும். இந்த ஐந்து பூதங்களும் அதன் இயல்பு நிலையில் இருக்கும் வரை அனைத்துமே இயல்பாக இயங்கும். இயல்பான நிலையில் இருக்கும், உடல் ஆரோக்கியமிக்கது. இந்த பூதங்களின் சமநிலை, இங்க சமநிலைன்னு சொல்லும் போது நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்ன, அஞ்சு பூதம் இருக்குதுன்னா ஒரு பூதம் இருபது பர்சன்ட்ங்கிற அளவுல உடல்ல இருக்காது. அந்த ரேஷியோ மாறுபடும். ஆனா இயல்பான ரேஷியோன்னு ஒன்று உண்டு. அது பற்றி இப்போ நம்ம விரிவாக பார்க்கலாம், அப்புறம் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அதை வந்து இயல்பு நிலையில் இருக்கிற வரைக்கும் பிரச்சனைகள் பெருசாக இருக்காது. எப்போ இந்த பூதங்களின் சமநிலையில் தடுமாற்றம் ஏற்படுகிறதோ, எப்போ இந்த பேலன்ஸ் வந்து தவறி போகுதோ, சமநிலை தவறுதோ, அப்போ அந்த பூதத்தோட தொடர்புடைய நோய்கள் உருவாகும். இதுதான் அடிப்படை. இப்ப தமிழ்ல சித்த மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா, பத்ம மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா பஞ்சீகரணம் அப்படின்னு சொல்லுவோம். பஞ்சீகரணம் அப்படின்னா ஐந்தின் சேர்க்கை என்று பொருள். ஐந்து மூலக்கூறுகள் எவ்வாறு உருவாகின, ஒவ்வொன்றும் உடலில் உள்ள ஒவ்வொரு பாகமும் எந்தெந்த மூலக்கூறுகளால் உருவானது, எது முதன்மை பூதம், எது துணை பூதம், இப்படி ஒரு பெரிய மிஸ்டேக் இருக்கு. அது ஒரு பெரிய சப்ஜெக்ட், அதுக்குள்ள நம்ம இப்போ போகல. அதை புரிஞ்சிக்க வேண்டியது என்ன, முதலில் உருவானது ஆகாயம். முதலில் வந்தது ஆகாயம் என்னும் பூதம். ஆகாயம் என்றால் அந்த வெட்ட வெளி. It is not empty space. எந்த பிரபஞ்சம் வெட்ட வெளி. இந்த வெட்ட வெளியில் நட்சத்திரங்கள் இருக்குது, நட்சத்திர கூட்டங்கள், நட்சத்திரங்கள், கிரகங்கள் எல்லாம் அதில் தான் இருக்கு.
ஒரு மூணு பர்சன்ட் தான் திடப்பொருட்களா, மிச்சம் உள்ள தொண்ணூத்தி ஏழு பர்சன்ட் எம்டி ஸ்பேஸ். ஆனால் அது முழுமையா எம்டின்னு சொல்ல முடியாது. ஏன்னா பலவிதமான சக்திகள் அங்கே நிறைஞ்சிருக்கு, பிரபஞ்ச சக்தி. உடலை எடுத்துக்கிட்டீங்கன்னா இல்லை எந்த ஒரு பருப்பொருளை எடுத்துக்கிட்டாலும் அது ஆட்டம்ஸ் எனப்படுகிற அணுக்களால் ஆனவை. இந்த அணுக்களுக்கு உள்ள பார்த்தீங்கன்னா புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான் இந்த மூன்று பருப்பொருட்கள் இருக்கின்றன. ஆனால் அது ஒரு மூணு பர்சன்ட் தான். மிச்சம் உள்ள தொண்ணூற்றி ஏழு பர்சன்ட் ஒரு ஒரு செல்லுக்குள்ளும் எம்டி ஸ்பேஸ். ஒரு ஒரு ஆட்டத்து செல்லுக்குள்ள, ஒரு ஒரு ஆட்டத்துக்குள்ளேயும் ஒரு ஒரு அணுக்குள்ளேயும் தொண்ணூற்றி ஏழு பர்சன்ட் எம்டி ஸ்பேஸ், ஒரு மூணு பர்சன்ட் தான் பருப்பொருளா. அப்போ இந்த எம்டி ஸ்பேஸ் இதுதான். இந்த எம்டி ஸ்பேஸ்ல தான் மற்ற பூதங்கள் வினை புரியும். மற்ற பூதங்கள் பிற நான்கு பூதங்களும் வினை புரிய இடம் கொடுப்பது ஆகாயம். இந்த ஆகாயம்தான் முதல்ல தோன்றிய பூதம். இந்த ஆகாயம் கொஞ்சம் கொஞ்சமா சுருங்கி அல்லது டென்ஸ் ஆகி அதோடைய டென்சிட்டி அதிகமாகி அது அடர்த்தி கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகும் போது அது காற்றாக மாறுகிறது. ஆகாயத்தை உணர முடியாது, சென்சாரை உணர முடியாது, அந்த வெட்ட வெளியையும் உணர முடியாது. அது எம்டி ஸ்பேஸ். காற்றை உணர முடியும், உன்னுடைய தோலால் உணர முடியும். காற்று அது தென்றலாக வீசும்போது எதை மாறும், புயலாக மாறும்போது பயனாக மாறும். காற்றை உணர முடியும், பார்க்க முடியும். ஆகாயம் புலன்களுக்கு அப்பாற்பட்டது. ஆனால் காற்று சில புலன்களுக்கு உட்பட்டது. இந்த காற்று இன்னும் அடர்த்தி குறைந்து இன்னும் கொஞ்சம் டென்ஸ் ஆகும்போது அதிலிருந்து நெருப்பு உருவாக்குறது. நெருப்புக்கு பருப்பொருள் உண்டு, நெருப்பை பார்க்க முடியும், இந்த தூளை உணர முடியும். இன்னொரு சென்சார் அதில் சேரு. அந்த நெருப்பு இன்னும் கொஞ்சம் அடர்த்தி அதிகமாகும் போது நீராக மாறும். நீருக்கு உருவம் உண்டு, பருப்பொருள் உண்டு, அது ஓடும். அதை உங்களால் பார்க்க முடியும், உணர முடியும், அதனுடைய புரட்சியை உங்களால் உணர முடியும். ஸோ உங்களுடைய புலன்களுக்கு உட்பட்டது. அந்த நீர் இன்னும் அடர்த்தி அதிகமாகும் போது, இன்னும் அது குளிரும் போது அது நிலமாக மாறும்.
நிலத்துக்கு பருப்பொருள் உண்டு, திடத்தன்மை உண்டு. It's only a matter of density, condensation. இதுதான் பஞ்சீகரணம். ஒரு பெரிய சப்ஜெக்ட். பஞ்சீகரணம் என்பது ஒரு மிக மிக விரிவான ஒரு சப்ஜெக்ட். அது நம்ம பெரிய கிளாஸ் நடத்துகிறோம். அது ஆர்வம் அப்புறம் அதை கலந்துட்டு. ஆனால் இப்போ நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம். இப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன? இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்துமே ஐந்து பூதங்களால் ஆனவை. இப்போ ஆகாயம் என்பது வெட்ட வெளின்னு சொல்றோம். காற்று ஒரு நாள் உணர முடியக்கூடியது. நெருப்பு காண முடியும், காற்றை காண முடியாது, நெருப்பை காண முடியும். கண்களால் பார்க்க முடியும், அதனுடைய வெப்பத்தை உணர முடியும். நீர் என்பது இன்னும் டென்ஸானது, நிலம் என்பது இன்னும் டென்ஸானது. இப்போ நம்ம உடல்ல ஒரு ஒரு பாகமும் வெவ்வேறு விகிதாச்சாரத்தில் இந்த ஐந்து பூதங்களும் இருக்கும். எதை எடுத்து கலப்பு தான். இப்போ ஒரு பானையை எடுத்துப்போமே, ஒரு மண்பானை அப்படின்னா அங்க முக்கியமான ஒரு பூதம் எது? அந்த மண், நிலம். அந்த மண்ணை, களிமண்ணை ஒரு உருவம் கொண்டு வர நீர் உபயோகித்துட்டோம். களிமண்ணை நீர் நீர் சேர்த்து களிமண்ணை குழைச்சு அந்த பானையை உருவாகும். அப்போ மண்ணோடு நீர் இணைகிறது. அதை உறுதிப்படுத்த நெருப்புல வாழ்த்தான், நெருப்புல சுடுகிறார். அப்போ அந்த நெருப்பும் அங்கே வேலை செய்யும். இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா எம்டி ஸ்பேஸ். அந்த எம்டி ஸ்பேஸுக்குள்ள காற்று. ஆனால் முதன்மை பூதமாக இங்கே இருப்பது எது? மண். அதே மாதிரி நம்ம உடம்புலையும் ஒரு இடத்துல ஒரு ஒரு விகிதாச்சாரத்துல இந்த ஐந்து பூதங்கள் இருக்கும். இந்த ஐந்து பூதங்களும் தனது இயல்பு நிலையில் இருக்க வேண்டிய அளவில் இருக்கிற வரைக்கும் பிரச்சனை. எப்போ இந்த இயல்பு நிலையில் மாற்றங்கள் ஏற்படுகிறதோ அப்போது அது நோயாக வரும். அப்ப நோயின் மூல காரணத்தை கண்டுபிடிக்கணும்னா எந்த பூதம் சமநிலை தடுமாற்றம் ஏற்பட்டது அதை கண்டுபிடிக்கிறது. இப்போ ஆயுர்வேத மருத்துவம், சித்த மருத்துவத்துல முக்குற்றங்கள் பத்தி சொல்லுவாங்க. மூன்று குணங்கள் அடிப்படை மந்திரங்களை மூணாம் பிரி: வாதம், பித்தம், கபம். இப்ப இந்த வாதம் என்பது காயமும் காற்றும் இணைந்து உருவாகக்கூடிய ஒரு குணம்.
பித்தம் என்பது நீரும் நெருப்பும் இணைந்து உருவாவது பித்தம். கபம் என்பது நீரும் கபம் என்பது நீரும் நிலமும் சேர்ந்து உருவாகக்கூடிய ஒரு. அப்போ அடிப்படையில் மனிதர்களை மூணா பிரிக்கிறோம். அந்த மூன்றுமே பஞ்சபூதங்களின் நினைப்பாடு போல். இப்போ கபத்துல வந்து நீர் அதிகமாக பண்ணா அவருக்கு கடிபடி, அடிக்கடி மூக்கடப்பு, மூக்கு இந்த மாதிரி பிரச்சனை. நிலம் அதிகமாக போனால் உடற்பருமன் அதிகமாகும், எடை அதிகமாகும், அந்த நிலம் சம்பந்தப்பட்ட நோய்கள் உருவாகும். பித்தம் நீரும் நெருப்பும் இணைந்தது, ஒன்றுக்கொன்று எதிரானவை. நீரும் நெருப்பும் ஒன்றுக்கொன்று எதிரான. நீர் அதிகமானால் நெருப்பு அணைஞ்சு போயிடும், நெருப்பு அதிகமான நீர் வந்து ஆவியா போயிடும். அப்போ அங்கே ஒரு சமநிலை இருக்க இருப்பது அவசியம். அந்த சமநிலையில் மாற்றம் ஏற்பட்டா அது பின்னாடி நோயாக வரும். சின்ன சின்ன மாற்றங்கள் தினசரி நடக்கும், அதுல பிரச்சனை. ஆனால் ஒரு அளவுக்கு அதிகமான மாற்றம் இது நோயை உருவாகும். அப்போ பஞ்சபூத முத்திரைகள் மூலமாக நம்ம எளிதான நோய்களை குணப்படுத்த முடியும். மூல காரணங்களை கண்டறிந்து சரி பண்ண முடியும். இந்த மூல காரணத்தை நீங்க கண்டறியணும் அப்படின்னா உங்களுக்கு பஞ்சீகரணம் தெரிஞ்சிருக்கணும், வாதபித்த கபம் இதை பற்றி தெரிஞ்சிருக்கணும், பஞ்சபூதத்தின் பத்தின ஒரு பரவ நாலேஜ் இருக்கு. இது ரொம்ப கடினமான விஷயம். தந்தையத்துக்குள்ளேயே ரொம்ப நாள் இருந்து அதெல்லாம் கற்றுக்கிட்டு வந்த பிறகு அதை நம்ம இப்போ வந்து அது பண்ண முடியாது. அப்போ என்ன எப்படி இப்போ எளிதாக முத்திரைகள் மூலமாக பஞ்சபூதங்களை கூட்டவும் முடியும், குறைக்கவும் முடியும், சமநிலைப்படுத்தவும் முடியும். You can increase or decrease or equalize or normalize. இப்போ ஒரு பூதம் அதிகமாக இருக்குதா கம்மியாக இருக்குதான்னு தெரியாத பட்சத்துல அதிகமாக இருக்குன்னு நினச்சிட்டு நீங்கள் கம்மி பண்ணிட்டு கம்மி கம்மி பண்ணுற முத்திரை பண்ணால் ஒருவேளை அங்கே ஆல்ரெடி கம்மியாக தான் இருக்குது அப்படின்னா தப்பா போயிடும். அப்போ அந்த மாதிரி முயற்சியில் நீங்கள் இறங்காதீங்க. அதிகப்படுத்த முத்திரையோ இல்லை குறைக்கும் முத்திரையோ பண்ணகும். பண்ண வேண்டியது என்ன? சமன்படுத்தும் முத்திரைகள். பஞ்சபூத முத்திரைகள்ல சமன்படுத்தும் முத்திரைகள்னு அதான் பேசிக். அந்த சமன்படுத்தும் முத்திரைகளை பண்ணீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பூதம் அதிகமாக இருந்தால் அது குறையும், இல்லை குறைவாக இருந்தால் அதிகமாக. பிரச்சனை ரொம்ப சிம்பிள் டியூட்டி.
அஞ்சு பூதத்துக்கும் அஞ்சு சமநிலைப்படுத்தும் முதிரைகள் உண்டு. அந்த முதிரையை பண்ணால் அது சரியா போயிடும். ஆரம்ப நிலையில் நீங்கள் அதை மட்டும் தான் பண்ணணும். குறைக்கிற முதிரையை கூட்டுற முதிரையை பண்ணாதீங்க. ஏதாவது புத்தகங்க பார்த்து இந்த நெட்டில் தேடி நான் கயத்தை குறைக்க போகிறேன் கூட்ட போகிறேன்னு அந்த விபரீத முயற்சியில் இறங்காதீங்க. சமநிலைப்படுத்தலை, அதான் இப்போ கரெக்டான ஒரு மெத்தடா. இப்போ இந்த ஐம்பூதங்களும் ஐந்து விரல்களோடு தொடர்பு விரல், ரிமோட் பாயிண்ட்ஸ். இப்போ நெருப்பு கட்டை தம் வந்து நெருப்பென்னும் போது இந்த இண்டெக்ஸ் ஃபிங்கர் உங்களுடைய ஆள்காட்டி விரல், இது வந்து வாயு காற்று என்போது, நடுவிரல் ஆகாயம் ஸ்கை, மோதிர இது நிலம் எர்த், சின்ன விரல் இந்த சுண்டு விரல் இருக்குது, இது வந்து நீர். இப்போ இது நெருப்பு, காற்று, ஆகாயம், நிலம், நீர். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. இது எப்படி சமநிலைப்படுத்துறது அப்படிங்கிறத இன்னும் வீடியோக்களில் பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற முதிரை வந்து முதல்ல ஆகாயத்தை ஆகாயத்தை எப்படி சமநிலைப்படுத்தும், ஏன்னா அதான் முதல்ல வந்த பூதம் இல்லையா? அப்போ ஆகாய முதிரை வந்து நம்ம ஆரம்பிக்கிறோம். அடுத்த வீடியோ தான் ஆகாயத்தை எப்படி சமநிலைப்படுத்துவோம், ஆகாயம் அதிகமான என்ன ஆகும், கம்மியான என்ன ஆகும், அதை எப்படி சமநிலைப்படுத்துவோம், இது விளக்கமாக பார்க்கலாம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது டாக்டர் ஜி.